அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. வளர்பிறை பஞ்சமி ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. அந்த அன்னைக்கு நமக்கு தை ஒன்று, அதாவது தைப்பொங்கலும் வருது. ரெண்டும் சேர்ந்திருக்கிற இந்த சிறப்பான நாளில் எந்த மாதிரி varahi அம்மன் வழிபாடு செய்தால் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்தும், நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிய முறை வழிபாடு குறித்தும் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பார்த்து பலனடையுங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் திதிகள் அப்படின்னு வரும்போது பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களை பற்றியும் சொல்லுவேன். அதே சமயத்தில் சிலர் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் பீரியட்ஸ் ஆகியிருப்பாங்க. மேலும் பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு இது போன்ற ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் சிக்கி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் பலனடையும் வகையிலையும் ஒரு வீடியோ வந்து போடுவேன். அந்த வகையில் பார்க்கும்போது பூஜைகள் இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு எளிய முறையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் எல்லாருமே இதை செஞ்சு பலனடையுங்க. மேலும் ஏற்கனவே சொன்ன அந்த ரெண்டு வீடியோவில் இருக்கிறதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒன்று செய்யறதுனால நமக்கு இன்னும் நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதனால் ஏற்கனவே செஞ்சதை செஞ்சாலும் இதையும் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செம்பருத்தி பூ. நீங்கள் முதல்ல ஒரு அமைதியான இடத்துல வந்து அமர்ந்துக்கணுங்க. அப்போ வந்து டிவி பார்க்கறது, ஃபோன் பார்க்கறது, பிறரிடம் பேசிக்கொண்டே செய்வது அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு செய்யாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. மூன்று முறை நல்லா வந்து மூச்சு இழுத்து விடுங்க. இதன் மூலமாக நீங்கள் நல்லா வந்து ஒரு ரிலாக்ஸேஷனை உணர்வீங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஒரு செம்பருத்தி பூ எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் வந்து ஒற்றை அடுக்கு செம்பருத்தி தான் எடுத்துக்கணும். அதாவது ஐந்து இதழ் இருக்கும் இல்லையா, அந்த செம்பருத்தியை தான் நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் தான் இருக்கணும். ஏன்னா சிவப்பு அப்படிங்கிறது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் கட்டாயம் வந்து ஒற்றை அடுக்கு செம்பருத்தி சிவப்பு நிறத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. varahi அன்னைக்கு மிகவும் உகந்த மலர்னு பார்க்கும்போதும் இந்த சிவப்பு நிற செம்பருத்தியை வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த கலர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் இந்த செம்பருத்தி பூ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பண ஈர்ப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மலர் அப்படின்னே சொல்லலாம். யார் வீட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ செடி வச்சுருக்காங்க, அதுவும் இந்த சிவப்பு நிறத்தில் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறதே வராது. ஒரு வகையில் செலவானாலும் இன்னொரு வகையில் அவங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அருமையான ஒரு செடிங்க அது. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கூட வாங்கி ஒரு தொட்டிலையாவது வளர்த்துவாங்க. நல்ல ஒரு பணவரவில் மாற்றம் வந்து உண்டாகும்.
சரி, அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோடுகளும் இல்லாமல் புள்ளிகளும் இல்லாமல் கிறுக்கல்களும் இல்லாத ஒரு வெள்ளை நிற பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தினுடைய அமௌண்ட்டை வந்து நீங்கள் அப்படியே மனதுக்குள்ளே வந்து நினச்சிக்கோங்க. அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு எவ்வளவு வேணாலும் நீங்கள் வந்துட்டு நினச்சிக்கலாம். அது வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவீங்க, அந்த பணமானது கிடைச்சா உங்களுடைய எந்த மாதிரி ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றிக்குவீங்க, எந்தெந்த பிரச்சனைகளை எல்லாம் அந்த பணத்தை வச்சு சால்வ் பண்ணிக்குவீங்க அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் அப்படியே ஒரு ரெண்டு நிமிடம் வந்து கற்பனை பண்ணணும். எப்பவுமே இது போல் பரிகாரங்கள் செய்யும்போது நம்ம மனசை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கணும். ஏதாவது ஒரு கவலையை நினச்சோ கஷ்டங்களை நினச்சோ நீங்கள் வருத்தப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இது போல் வந்து ஒரு மெத்தடை நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ நீங்கள் இப்படி நினைக்க நினைக்கவே உங்கள் மனசில் வந்து ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வந்து உண்டாகும். இப்போ நான் சொல்கிறேன்னு இல்லையா, இது கேட்கும் போதே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு இல்லையா? இப்போ உங்கள் கையில் பத்து லட்சம் கிடச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இருக்கிற கடனை அடைக்கலாம், குழந்தைங்களுக்கு தேவையானதை வாங்கி தரலாம், கணவருக்கு உதவி செய்யலாம், இது போல் எத்தனையோ நல்ல விஷயங்கள் பண்ணலாம் இல்லையா? அதனால் வந்து நீங்களே ஒரு அமௌண்ட்டை நினச்சிக்கிறீங்க, அது உங்கள் கையில் கிடச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் கற்பனையும் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அந்த வெள்ளை நிற சீட்டில் டூ டூ டூ, அதாவது இரண்டு இரண்டு இரண்டு, ட்ரிபிள் டூ அப்படிங்கிற எண்ணை வந்து நீங்கள் எழுதுறீங்க. இந்த எண் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். சில எண்கள் இந்த பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்பு கொண்டவையாக கருதப்படுது. அந்த மாதிரி எண்களை தான் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நம்பர்னு பார்க்கும்போது இந்த ட்ரிபிள் டூ வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நம்பராகவே கருதப்படுதுங்க. மேலும் இன்று பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையாக இருக்குது. திங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உரிய நாளாக கருதப்படுது. சந்திர பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது சந்திர பகவானுக்கு உகந்த இந்த நாளில் சந்திர பகவானுக்கு உகந்த இந்த எண்ணை நாம் இதில் எழுதுகிறோம். அதனால நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும். மேலும் இரவு எட்டு டு ஒன்பது மணி அப்படிங்கிற நேரத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு பண்ணிங்கன்னா இன்னும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். திங்கட்கிழமை எப்போதுமே இந்த சந்திர ஓரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். நான் ஏன் காலையில் நேரத்தையும் மதிய நேரத்தையும் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி வழிபாடு, அதாவது varahi அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே வந்து செய்வோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணி அப்படிங்கிறது வாராகி அன்னை நம்முடன் பேசும் நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த அந்த நேரத்தில் நமக்கு சந்திர ஓரையும் இருக்குது. அப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்கிற மாதிரி அன்னை வாராகி தேவியின் அருளும் நமக்கு கிடைக்கும், சந்திர பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இரவு எட்டு டு ஒன்பது மணி அப்படின்னு வந்து சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டே நிமிஷத்தில் இந்த வேலையை முடிச்சிருவீங்க இல்லையா? அதனால் அந்த ஒரு மணி நேரமே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும்.
இப்போ நீங்கள் அந்த பேப்பரில் எழுதக்கூடிய அந்த
பேனாவின் நிறம், அதாவது அந்த மையின் நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தையே நீங்கள் பயன்படுத்துங்க.
ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை சிவப்பு நிறம் இப்போ எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா பச்சை நிறம் இருந்துச்சு அப்படின்னா அதை பயன்படுத்துங்க. இந்த சிகப்பு பச்சை ரெண்டுமே பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது தான். ஆல்ரெடி சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தியை நம்ம பயன்படுத்தினதுனால இப்போ இந்த பேப்பரில் எழுதுகிறோம் இல்லையா, அந்த ட்ரிபிள் டூங்கிற நம்பர், அதை வந்து நீங்கள் பச்சை நிறத்தில் எழுதுவது சிறப்பு. அதனால ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்துங்க. எழுதிட்டு இப்போ நல்லா அந்த பேப்பரை வந்துட்டு சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு இந்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அதுக்கு உள்ளே வந்து சொருகி விட்டு நல்லா அந்த பூவை வந்து ஒரு கூம்பு மாதிரி பண்ணிட்டு அதை நீங்கள் நல்லா வந்து ஒரு நூலில் வந்து கட்டி வச்சிருங்க. இது கட்டுறதுக்கும் நீங்கள் வந்துட்டு வெள்ளை நிற நூலே பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ அதை நீங்கள் பூஜை அறைக்கு செல்லும் வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா இதை பூஜை அறையிலேயே அப்படியே வச்சிருங்க. இல்லைன்னா வேற எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்துட்டு வச்சிருங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், எத்தனை நாள் இது அப்படியே இருக்கணும் அப்படின்னுட்டு. இது எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் தினமும் வந்து அந்த பூவை எடுத்து அதை ஓப்பன் பண்ணாதீங்க. சும்மா அந்த பூவை கையில் வச்சுட்டு உங்களுக்கு அந்த பணம் கிடைச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ண சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. ஒரு மூன்று நாட்கள் கழித்து நீங்கள் இந்த பூ பார்த்தீங்கன்னா காஞ்சு போயிருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பேப்பர் எடுத்துட்டு விளக்குல காட்டிட்டு எரிச்சிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. இந்த பூவை வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த முறை செய்ய தவறி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரம் திங்கட்கிழமையும் கூட இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கே ஃபாலோ பண்ணலாம். ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமையும் நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இருந்தாலும் இன்று செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லுவேன். முன்பே சொன்ன மாதிரி வளர்பிறை பஞ்சமி இருக்குது, தைப்பொங்கல் இருக்குது. இரவு எட்டு டு ஒன்பது மணி அப்படிங்கிறது மிக சிறந்த நேரமாகவும் கருதப்படுது. அதனால் வந்து இன்று செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. இதுக்கு எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லைங்கிறதுனால யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.